ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. மணி மூன்றரை மணிக்கு தான் காயத்ரி சாப்பிட்ருக்குறா. ஏன் காயத்ரி?
ஆமாங்க. ம்.
இங்கே பாருங்க, என் தங்கச்சியும் சாப்பிட்ருக்காங்க, ஆராதனா குட்டியும் சாப்பிட்டாச்சு.
ஆமா. ஏ என்னை முதல்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க. சாப்பாடு செஞ்சு கொடுக்க மாட்டீங்க, கரெக்டா இங்கேயே காட்டிட்டு.
அங்கே மேலே அச்சி உட்காந்துருக்காங்க. ம் அத்தை, சாப்பாடு எப்படி இருக்குதுங்க?
சூப்பராக இருக்குங்க இன்னைக்கு.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்களா?
எல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லியிருக்காங்க நைட்டு எட்டு மணிக்கு. அது வரைக்கும் குழந்தைய வந்து குட்டி தங்கத்தை வந்து குட்டி தங்கம் நாங்கள் பேர் வச்சுட்டோம். இனிமேல் குட்டி தங்கம். காயத்ரி பேர் வந்து தங்கமயிலு, குழந்தை பேர் வந்து குட்டி தங்கம்.
தங்கம்.
என்ன எட்டு மணி வரைக்கும் இன்குபேட்டரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. காயத்ரி, எப்படி வீட்டுக்கு போகிறத பற்றி ஃபீல் பண்ணுறியா, இல்லை இங்கேயே நான் ரெண்டு நாளைக்கு இருக்கலாம்னு இருக்கிறியா?
ஐயோ! எப்படா வீட்டுக்கு போவேன்ட்டு தான் இருக்கு.
எப்படா வீட்டுக்கு போகணுன்னு இருக்குதா?
ஆமா.
ஏன் அதை விட இங்கே சொகுசாக தாண்டி இருக்கிற.
டாக்டர் அடிக்கடி வருவாங்க, அலர்ட்டாவே இருக்கணும்ல.
அது அங்கே போனால் இனிமேல் தூங்கலாம். ஆ கொஞ்ச நேரம்
ம்.
எங்க இருந்தாலும் வீட்டுக்கு போற மாரி இருக்கும். ஆஸ்பத்திரியில இருக்கிறது யாராவது இருக்காங்களா?
என்ன இருந்தாலும் ஆமாம், எங்கே போனாலும் நம்ம வீட்டுக்கு போனால் தான் அது ஒரு நிம்மதி. ஏங்க ஏன் பாப்பா, கொடைக்கானலே போனாலுமே ஊட்டியே போனாலுமே கடைசியில் நம்ம எப்படா வீட்டுக்கு
ஆமா. ஆமா.
நம்ம வீட்டுக்கு போவோம்
போவோம் அப்படின்ட்டு தான் இருக்கும் ஜாலியாக.
ஆ.
அப்படி தான் தோணும். இந்த மாதிரி இன்னைக்கு காயத்ரிக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. காயத்ரி எப்படா எட்டு மணி ஆகும்ட்டு.
ஆமா. எட்டு மணி ஆகுன்ட்டு இருக்குது.
அப்புறம் நிறைய பேர் இந்த நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக வீட்டுக்கு போயிட்டு பொறுமையாக உங்களுக்கு வீடியோ போடுறோம். கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் ஒரு நாள் பொறுத்துக்கோங்க எங்களுக்காண்டி. நாளைக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட், கேட்ட கேள்விக்கு அத்தனைக்கும் அப்டேட் வந்துடும்.
அப்படி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பை சொல்லிடுங்க.
பாய், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
பாய்.
எல்லாத்துக்கும் பாய்.